ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபது பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கழித்தல் ஏழு பெருக்கல் கூட்டல் எட்டு ஒரு முழு என நிரூபி பண்பின் பெயரை கூறுகன்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு முழுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இது ரெண்டு பெருக்கிடுங்க. அப்போது கழித்தல் ஏழு பெருக்கல் கூட்டல் எட்டு is equal to கழித்தல் கூட்டல்னா கழித்தல் வரும். ஏழு எட்டு எவ்வளோ? ஐம்பத்தி ஆறு. அப்போ கழித்தல்னா இது கழித்தல் ஐம்பத்தி ஆறு என்பது ஒரு முழு, அதான் சொல்கிறாங்க, நிரூபின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பண்பின் பெயர் கேட்டுக்கிறாங்க. அப்போது இது அடைவு பண்புன்னு வரும் பாருங்க. ஆகையால் கழித்தல் ஏழு பெருக்கல் கூட்டல் எட்டு பெருக்கலின் களின் கீழ் அடைவு பண்பை நிறைவு செய்கிறது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபது முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?